வணக்கம் நண்பர்களே. இப்போ நேற்று எல்லாம் பதவி கொடுத்துட்டாங்க. அதை அடுத்தாப்புல வர ஆட்டம் டைம் பார்த்துக்கலாம். இப்போ இதில் கருணாநிதிக்கு எம்ஜிஆர் பவர் சென்டர் வாங்கி வாங்கினார். அதுக்கப்புறம் வேறு துரைமுருகன் வேறு யாரோ வந்திருக்கணும் இல்லையா, பையனுக்கு கொடுத்தாரு. சரி, அவரோட முடிஞ்சுதா அடுத்து அப்போ இது இதை குறித்து தமிழிசை கூடி சொல்கிறாங்க, இது என்ன மன்னராட்சி மாதிரி இருக்குது இந்த ஜனநாயக நாட்டில். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப காலம் நீடிக்காது. இப்போ ஒன்றும் இல்லை, செந்தில் பாலாஜி வந்து கைது செஞ்சு இது பண்ணது இவர் எதிர்கட்சி இயக்கம்னு சொன்னது. இப்போ தியாகின்றாரு. அது உள்ளே என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரில, பாஜக சேர் என்ன சொன்னாங்கன்னு தெரில. வெளியில் இப்போ விசுவாசம் காமிக்கிறாரு. விசுவாசம் தியாகி ஏன்? அவர் சம்பாதிச்சு கொடுத்ததுனால தான் இதெல்லாம் வந்தது. இதே பொன்முடிக்கு போய் பார்த்தாங்களா? இல்லை இல்லை, செந்தில் பாலாஜிக்கு. ஸோ இவரே வந்து ஒரு காலத்தில் ஏடிஎம்கேலேயே வந்து முதல்வராக இருந்தான்னு ஸ்டாலினே சொல்லியிருக்காரு, முதல்வர் ஆகிறதுக்கு இருந்தார். அதனால தான் பன்னீர் அவரை காயின் பண்ணி எம்ஆர் விஜயபாஸ்கரன் கரூரில் ஒருத்தர் கொண்டு வந்தார். அவர் போக்குவரத்தில் இருந்தார் கடைசியாக அந்த இருபத்தொன்று முடி அதுக்கு கா காயின் பண்ணுறது தான் செந்தில் பாலாஜியை. யார்? பன்னீர்செல்வம் கொண்டு வந்தார். அந்த மாதிரிலாம் ஒரு மேல் லெவலில் குறுகிய காலத்தில் முதல்வர் லெவலுக்கு வந்திருக்காருன்னா அங்கேயும் சம்பாதிச்சு அதுக்கு தான் இப்போ உள்ளே போயிட்டு ஜாமீனில் வந்திருக்காரு. ஜாமீன் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. இன்றைக்கி அமலாக்கத்துறையில் போய் கையெழுத்து போடணும். அது தவிர இந்த கேஸெல்லாம் தனி, இப்போ உள்ளதெல்லாம் அதெல்லாம் இன்னும் கேஸ் ஆகலை, யாராவது போட்டால் தான். இப்போ பழைய கேஸுக்கு தான். ஸோ அஞ்சு கட்சி மாறி வந்தார். அவர் கொள்கையெல்லாம் ஒன்றும் இல்லை. என்றைக்கு வேணாலும் இதுலேருந்து எம்எல்ஏக்கள் அவர்னால எடுக்க முடியும். ஏன்னா எல்லாருக்குமே நேராகவே பணம் தராரு. ஒன்று, நேரு வேறு நாற்பது எம்எல்ஏவா இருபது எம்எல்ஏ இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். நேற்று ஈயாடலை துரைமுருகனுக்கு உங்களுக்கும் துணை முதல்வர் வேணும்னா நீங்கள் அந்த அவருக்கு கொடுத்ததே பிடபிள்யூடி பாதி தான், அந்த நீர் வளத்தையும் கொடுத்துடணும் அப்படின்னு இருக்காங்க. அவர் தான் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சார். அவர்கிட்ட இருந்த ஒரு நபரே சொல்லியிருக்கார், அறுபதாயிரம் கோடி துரைமுருகன் சம்பாதிச்சார். ஆனால் நாலாயிரம் கோடி கனிம வள திருட்டு இருக்குது. ஸோ அவருக்கு என்ன என்றைக்கு என்னன்னு தெரியாது. அந்த துரைமுருகன் அதை விட்டு கொடுக்க மனம் இல்லை, பேசாமல் வெய்யாடாமல் இருக்கார். ஸோ இதில் என்னென்னா, இதில் என்ன சொல்ல வர்றாரு ஸ்டாலின், ஐம்பது வருஷமாக இருந்திருந்தாலும் நீங்கள் நீங்கள் தான், எங்கள் வாரிசுகளுக்கு தான் தருவோம். அது குறிப்பாக கருணாநிதிக்கு ஸ்டாலின் குடும்பம் ஒண்டி தான் வாரிசு மாதிரி, பாக்கி அழகிரி இல்லை வரல. கனிமொழிக்கு நேற்று பதவி இருக்கும் கனிமொழியும் வரல, அவருடைய மருமகன் சபரீசனும் வரல. கனிமொழி போய் அவர் பார்த்தாரு. அது கூட ஒரு அட்வைஸ், நான் அட்வைஸ் சொல்கிறதுக்கு இல்லை, அறிவுரை தேவையில்லை உதயநிதிக்குன்னு கனிமொழி அப்படி சொல்லிட்டாங்க. வீட்டில் போய் பார்த்தா அப்படி. இதே வந்து பொன்முடி ஏன் மாற்றினாங்கனாக்கா, அவர் வந்து இப்படி வெளியில் போன்ற மாதிரி சமிக்கையெல்லாம் காமிச்சார், மரியாதை குறைவாக ஆளுநரை. போன ஸ்பெல்லு இந்த இந்த வருஷம் ஜனவரி ஜனவரி பிப்ரவரியில் அந்த அந்த ஸ்பீச் கொடுப்பார் இல்லையா மார்ச்சில், அந்த டைமில் அப்போ நிறையா பிரச்சனை இருக்குதுன்னு உயர்கல்வியில் இருக்க அந்த அதிகாரிகள் அமைச்சர் ப்ரொஃபஸர்ஸு பெரிய ரிஜிஸ்டரே இந்த மாதிரி ரிஜிஸ்டார் போட வேண்டியிருக்கு, இந்த மாதிரி மாணவர்கள் பிரச்சனை இருக்குது, பல இது தீர்க்கணும் அப்படின்றனால இன்ஸ்ட்ரக்ஷன் போய் தான் பட்டியலினத்தவரை போட்டிருக்காங்க. இவரை தூக்கி ஃபாரஸ்ட்டு போட்டாங்க.
காட்டில் அனுப்புவோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதுலேயும் சம்பாதிக்க முடியும் இவர், அந்த மாதிரி போட்டாங்க. ஸோ என்னென்னா பதவி வந்து இவங்கள்ட்ட குடும்பத்தை தான் தராங்க, இப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் என்றைக்கு ரிவால்ட் ஆகுன்றது ஒரு பக்கம். இதை குறித்து கூடி நம்ம ஹெச் ராஜா கூட சொல்லியிருக்காரு, உதயநிதி துணை முதல்வர் பதவி என்பது பில்டப், அதே நாட்களாக நடந்து வந்தது இல்லையா. எழுபது நாளாக பணியாற்றினாலும் திமுக தலைமை பொறுப்பு இடமும் கிடைக்காது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அன்னத்துலக முருகன் மாநாடு ஆன்மீக மாநாடு இல்லைன்னு சொன்னார். எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் பதவி ஏற்கம் மட்டும் ராகத்தை ஏற்ற ஏற்க மாட்டேறாங்க. எல்லாம் நாடகம் நடிப்பு ரெட்டை வேடம் அப்படின்னு. நிபந்தனை ஜாமீன் வந்து செந்தில் பாலாஜி அரசு வேலைக்கு பணம் வாங்கினேன்னு ஒத்துக்கிட்டார் அவரே. செந்தில் பாலாஜி ஊழல்வாதின்னா பிரகடனப்படுத்திய ஸ்டாலின் இன்றைக்கு தியாகி என்கிறார். அவருக்கு முதல்வர் பதவியோ துணை முதல்வர் பதவியோ வழங்க இருக்கலாமே செந்தில் பாலாஜிக்கு. துரைமுருகனுக்கு பையனுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஸோ இது குடும்ப கார்ப்பரேட் கட்சின்றது இதுலேருந்து தெளிவாகுது அப்படின்றது சொல்கிறாங்க எல்லோரும். ஸோ இது ஏதோ ரிவால்ட் இருக்குது. இது இப்போ இல்லைனாலும் உடனே இல்லைனாலும் அந்த ஒரு பத்திரிகையாளர் சொன்னதாக குறிப்பிட்டிருந்தோம் பழைய வீடியோவில் முன்னாடி, அது நடக்கும். அது சரியாக வந்து ரெப்பன் செட்டு ஜாதிக்கு வாரியாக கொடுக்கலன்னு சொல்லி ராம்தாஸ் கூடி சொல்கிறாரு. ஸோ இது எப்படியோ, ஆனால் வந்து இதில் வந்து எடப்பாடி இப்போ உள்ளாட்சி வந்தால் முன்னாடி எடப்பாடி ஒருங்கிணைச்சா தப்பிச்சார், இல்லைன்னா எடப்பாடியை வெளியில் தள்ள காலம் வரும்னு சொல்லி அங்கே ஒரு குழப்பம் போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் எல்லா கட்சியிலையும் ஒரு குழப்பம். திருமாவளவன் துணை முதல்வர் தரலன்னு ஒரு இது பண்ணிகிட்ருக்காரு, காங்கிரஸ் கொண்டிருக்கு. இந்த குழப்பத்தில் எப்படி? ஆனால் இப்போ கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. அப்போ எடப்பாடி இல்லாமல் இருந்தால் தான் ஒன்று சேர முடியுமா? இதெல்லாம் வருங்காலத்தில் எப்படி நடக்கும்? ஏன்னா இந்த குடும்பம் வந்து தன் குடும்ப நலன் தான் பார்ப்போம், மக்களுக்கு ஒன்றும் நடக்காது. ரொம்ப வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இது எப்படி மக்கள் ஒரு சேர ஓட்டு போடுவாங்க, இல்லை எப்படி மற்ற ஒருங்கிணைக்க போகிறாங்க பார்க்கலாம். இது தமிழக தலையெழுத்தான் மக்கள் அதை மாற்றி ஒரு சீர்திருத்தம் பண்ணுவாங்களா? அது ஒன்று ஓட்டு மூலியமாக தான் பண்ணணும். அது ஒன்று புறந்தள்ளி வேறு எதுன்னு பார்க்கணும். அதெல்லாம் போக போக தான் தெரியும். It's two year பார்ப்போம்.